நீ இங்க கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி வேலை பார்த்துட்டு இருக்க, உன்புருஷன் என்னன்னா நல்ல டிவி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான், போய் என்னன்னு கேளு.
எப்பப்பாரு போனை பார்த்து சிரிக்கிறது, இல்லைனா டிவிய பார்த்து சிரிக்கிறது, இதைத் தவிர வேற வேலையே இல்லையா உங்களுக்கு?
இன்னைக்கு ஒரு நாள்தான் எனக்கு லீவு, இன்னைக்கும் என்ன நிம்மதியா இருக்க விடமாட்டியா?
அவருக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது லீவ் கிடைக்கு, உனக்கு அது கூட இல்லையே.
உங்களுக்கு வாரத்துல ஒரு நாளாவது லீவ் இருக்கு, எனக்கு அது கூட இல்லையே.
நீ வீட்டிலிருக்கிறதுதான் அவளுக்கு பிரச்சனை, எந்திரிச்சு வெளியே போயிரு.
இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் வீட்ல இருக்குறது புடிக்கல, அப்டிதான? நான் போறேன், நீ நிம்மதியா இரு.
எங்க போறீங்க?
அத உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நான் இன்னைக்கு ஒரு தொழுகையாளிய தொழவிடாம தூங்க வச்சிட்டேன்.
சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு நீ எதுவும் செய்யல.
நான் ஒருத்தரை தர்மம் செய்யவிடாம தடுத்து விட்டுட்டேன்.
நீயும் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எதுவும் செய்யல.
நான் இன்னைக்கு கணவன் மனைவிக்கு இடையே சண்டைய உண்டு பண்ணிட்டேன்.
ஷபாஸ். நீதான் சரியான ஆள்.